அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இயக்குனர் எஸ் ஏ அவர்களின் சுக்கரனுக்கு இசை கோர்த்து இசை ஓடத் தொடங்கியவர் இழப்புகளும் வலிகளும் இவரை துறக்கும் போதெல்லாம் பூத்தெடுத்த சொற்களால் எதிர் நின்று புன்னகையோடு முன்னோக்கி நகர்பவர் ஆயுத வார்த்தைகள் பேசினாலும் ஆதங்க வார்த்தைகளை வெளிப்படுத்துபவர் காலமும் கடவுளும் என்னாலும் இவர் பக்கம் நின்று ஈர்க்கும் விசையிலும் பார்க்கும் இசையிலும் வெற்றி ஓசை ஒலிக்கட்டும் மழை பிடிக்காத மனிதன் வி ஜே விஜய் ஆண்டனி அவர்களின் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கேன் உங்களை அனைவரும் வணக்கம் சொல்றோம் விஜய் மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு உணச்சி உணச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டோட பே எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் உண்மையிலேயே கண்டிப்பா எனக்கு புதுசா இருந்துச்சு இந்த டெய்லர் நான் பார்க்கல டெய்லரு நீங்க பண்ண விஷுவல் நீங்க முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளவு பெரிய மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு படத்துலயும் உங்களோட இன்புட் உங்க ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாம் அமைஞ்சு கண்டிப்பா இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபெரும் பெட்டி படமா உங்களுக்கு அமைச்சி நம்ம ஆசைப்படுறேன் கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளவு வட்டி யூஸ் பண்ணிருப்பீங்க எவ்வளவு விஷயம் இந்த கடல இருப்பீங்க இப்ப பிசினஸ் ரொம்ப டைட்டா இருக்கு இந்த சூழ்நிலையில உங்க படத்தை ரிலீஸ் பண்றதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாசம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்களை தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூவிங் திஸ் மியூசிக் ரீரெக்கார்டிங் பண்ணதுக்காக ரொம்ப அருமையா நீங்க ஸ்கோர் பண்ணிக்கிங்க சார் சார் சொன்னாரு இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் உங்கள் உங்க சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக படம் படம் இருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்கா இந்த படம் கண்டிப்பா அமையணும் மேகாகாஷ் ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்க பேசுறது ரொம்ப அழகா இருக்கு மேகா ஆக்சர்லாம் ஆக்டிங் முடிச்ச பிறகு இப்போ பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்க டப்பிங் கூட ட்ரை பண்ண அவ்வளவு அழகா இருக்கும் உங்க வாய்ஸ் ஆக்சுவலி இந்த எந்த டப்பிங் ஆர்டிஸ்டும் இல்லாத ஒரு சவிக்கான ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைம்ல ஒர்க் பண்ணிருக்கேன் ஈக்குவல் டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்க பேசுற டிக்ஷன் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும் உங்களோட வடக்கு போட்டு பார்த்தேன் இதுலையும் பார்த்தேன் ரொம்ப சட்டில் ஆக்டிங் அந்த டேரக்டர் சட்டில் சொன்ன மாதிரி ஒன்றை ஹோட்டல் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐ எம் சோ பிளெஸ்ட் டு ஒர்க் யூ சார் தேங்க்யூ சார் ரொம்ப ஒரு இரும்புரியாத கரெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒகே ஓகே சார் அடுத்த படம் ஒர்க் பண்ண போக சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையா உங்களுக்கு ரொம்ப சைவிஷா ஒர்க் பண்ணி வரீங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேள்சர் அசிஸ்டன்ட் பிரசன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க இவற்றல இப்பதான் பார்த்தேன் ரொம்ப டைட்டா பண்ணிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணிருக்கீங்க உண்மையிலே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ரெகுலர் டீசர் வாட் எவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நீங்கள் பெரிய எரிட்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியும் ஸோ ஃபியூச்சரில் பெய்ய எரிட்டராக கண்டிப்பாக நீங்கள் வரணும் தேங்க் யூ தேங்க்யூ சார் அப்புறம் ஃப்ரெண்ட்டி இல்லை பிரணித்தா ஃபோர் டுவெண்ட்டி தானா இல்லை மார்க்கு உண்மையை கரெக்டாக தோராயமா ஸோ ஒன்டர் ஃபிரெண்ட் ஸோ சிங்கர் டூ டூலு நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடும் நல்லா பண்ணணும் ஆல் தி பெஸ்ட் சார் அவனா சார் தேங்க் யூ சார் பாசிட்டிவிட்டிக்கு பெரிய ஒரு பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை தான் பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவா இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படின்றத உங்களிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் இருக்கிறீங்க சார் பெரிய பாசிட்டிவாக இருக்க நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாகவே இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் ப்ளீஸ் ஃபைன் சார் நல்ல ஸ்கிரிப்ட் அமையும் போது கண்டிப்பா அவங்க கூட சேர்ந்து ஒரு படம் பண்றது இது குறித்து நான் கூடி செய்ய உங்களை மீட் பண்ணி பேசுறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம தேங்க்யூ சோ மச் டென் க்ளோ மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் அக்வேர் பண்ணிருக்கீங்க நிறைய யங் டேலண்ட்ஸ் இன்ட்ரூஸ் பண்ணிருக்கீங்க இந்த ஆல்பத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் டேட்டர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க அதுதான் நச்சு அவர் ஒரு மூணு சாங் பண்ணிருக்காரு ஆராய் பண்ணிருக்காரு அது இல்லாம வாகு மகன் சௌரவ் அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க சோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்ம் நீங்க அமைஞ்சிருக்கீங்க முடிஞ்சா அவங்களையும் நல்லா ப்ரோமோட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கேன் இது இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி படம் அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ விஜய் ஆண்டனி சார் பதினஞ்சு படங்கள்ல எனக்கும் ஆறு படங்கள்ல பேச வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க தேங்க்யூ தனஞ்சன் சார் சுரேஷ் சந்திரா அண்ட் அதர் பியார் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கேன் இப்போது மழை பிடிக்காத மனிதன் படத்தோட டீம் கேட்டு உங்களோட கேள்விகள் கேட்கலாம் சார் சார் சத்ரேஷ் சார் நீங்க சார் வாழ்த்துக்கள் நாப்பத்தஞ்சு வருஷமா நடிச்சிட்டு இருக்கீங்க நாப்பத்தஞ்சு வருஷம் இப்பமும் பிஸியா நடிச்சிட்டு இருக்கீங்க ஒரு சின்ன தெளிவுதான் முதல் படம் இந்த என்னமா கண்ணு உங்க ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலயே வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு அப்புறம் இந்தியில சல்மான் கான் உள்ளா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்க அந்த காவி சட்டைக்காரன் லடிக்க போகலாம் இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்கே நெடிக்கலாம் இந்த மூணுக்கு விளக்கு தான் போகணும் என்ன ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்கள்ல ஓ என்னண்ணா இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் அவங்கதான் சொல்லணும் இல்ல தனஜெய்ன் சார் அவங்கதான் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும் அதனால் ஆ கூடமாக நீங்க நீங்கள் ஏதாச்சும் கிசுகிசு மாதிரி எழுதிக்கலாம் முழைய ஏன் மாயிலேருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால் தான் அதனால இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறது இல்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்ல சார் ஆமா கூலியில ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கு எல்லாம் தான் சொல்லணும் நானா முந்திரி கொட்ட மாதிரி சொல்ல இல்ல அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க தேவையெல்லாம் நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க அதுதான் அக்ரிமெண்ட் அதுதான் அக்ரிமெண்ட்

நம்ம அப்படியே அப்படியே நடிச்சாலும் நல்ல என்னுடைய நண்பன் இப்போ இல்லை மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஏசிட்டிஸ் அப்படியே எடுப்பாங்க இல்லை விஜய் மட்டும் சார் வந்து அப்படியே எடுக்கலாம் அப்படின்னா ஓகே வெற்றி மாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்கு நினைக்கிறேன் சார் விஜய் சார் விஜய் மில்டன் சார் சார் சமீப சமீப நிறைய படங்கள் விஜய ஆண்டோனி சார் பார்த்துருக்கோம் வேற வேறே பட் அவரை தான் காசு பண்ணணும்ன்ற ரீசன் என்ன இந்த படம் என்ன சொல்ல வருது ஆக்சுவலா விஜய ஆண்டனியா ஒரு விஜயாண்டி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டா இருக்கும் இந்த படம் வந்து ஒரு விஜயாண்டி வந்து எப்பவுமே ஒரு மூடியா ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசா வராது எல்லாமே உள்ளுக்குள்ளதான் இருக்கும் வெளிய வந்து அவ்வளவு வெளிக்காட்டிக்க மாட்டாரு தப்பா பேசிட்டு இருக்காங்க சார் அது எவ்வளவு பெரிய கஷ்டமான வந்து தெரியும் மூன்றாம் பேர் படத்துல வந்து ஸ்ரீதேவி மேடம்க்கு தான் வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு எல்லாம் நினைச்சேன் ஆனா கம்பல்சாரி தான் கிடைச்சது ஏன்னா அதுதான் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங் அது கேரி பண்றதுதான் ரொம்ப கஷ்டம் அதை ஹோல்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த படத்தில் வந்து விஜயானி சார் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அதை வந்து ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜ் இது கிரியேட் பண்ணிவிடும் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ளே ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றதை வந்து ஃபேஸில் கொண்டு வரதுதான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோவில் வந்து விஜயா வந்து மிக அழகாக நடிச்சிருந்தார் அது ப்ளூ சர்ட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க என்னன்னு தெரியல எனக்கு மற்றபடி சாரும் ப்ளூ ஷர்ட் தான் போட்டிருக்கிறேன் ரோமியோ படம் உண்மையில என்ன சொல்றேன் விஜயாணி கேரியர்ல அவரோட சின்ன சின்ன நியூன்சஸ் ரியாக்சன்ஸ் வந்த பெஸ்ட் பிலிம் ரோமியோ தான் மலைப்பிடிக்கிற வந்து அதுக்கும் அதிகமாவே இருக்கு நான் வந்து ரொம்ப கான்பிடன்ட் நம்புறேன் எஸ்பெஷலி ஒரு சீன் ஒரு ரெஸ்டாரண்ட் சீன்ல வந்து மேகா ஆகாஷும் விஜயானியும் உட்காந்து பேசுற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் தான் அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினைச்ச மாதிரி சீன்ல ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டா நம்ம பெரிய டைரக்டர் நினைச்சேன் அது வந்து அவ்வளோ அழகா வந்திருக்கு அதுக்கு ரெண்டுமே தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டைலாகுக்கும் நடுவுலையும் எவ்வளவு பாலாசக்தி ஒரு சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்குறது ஈஸி பத்து ரூபா குடுக்கறது அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்கிறாங்கல்ல அவனுக்கு தான் கஷ்டம் அப்படிம்பாரு அந்த சின்ன இருக்குல்ல அந்த இன்பிக் அது வந்து ஆக்சுவலா விஜயானி ஃபேஸ்ல அவ்வளோ வருது சோ அதனால இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டா இருக்கும்னு நினைச்சு போட்டேன் அப்புறம் சரி அவ்வளோ இல்லை சார் ஒரு கேள்வி ஜெயச்சர் ஆ விஜயகுந்த் சார் சார் இப்போ மழை பிடிக்காத மடுதுன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்கீங்க டைட்டிலுக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா படத்துல நிறைய இடத்துல மழை வருது டீசர்லயே தெரிஞ்சது அது தவிர டீசர்லயே ஒரு சாங் ராஜா சாங் ஒன்று வருது ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனை ஓடி இருக்கு இதுக்கு ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதுக்கு என்ன ரைட்ஸ் நான் வாங்கிட்டீங்களா அது சொல்ல ஓகே மழை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்துல அது ஒரு கேள்வியாவே வச்சிருக்கோம்னா இப்போ ஜென்ரலாவே நாம வந்து எல்லார பத்தியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை நானும் விஜயாண்டனியும் இருபது வருஷமா நண்பர்கள் தான் ஆனா விஜயாண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணா பிடிக்கும் என்ன பண்ணா பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோட ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனால் என்னோட விருப்பு விருப்புகளோ இல்லை நான் வந்து தனியாக இருக்கும் நான் என்ன கொழந்தைன்னு அதை பத்தி அவருக்கு கவலை கிடையாது அவர் சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது அது எவ்வளவு வருஷம் ஹெல்ப்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு யாரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சிக்கணுங்கிறது வந்து அவ்வளவு எவ்வளோ தூரம் கூட ட்ராவல் பண்ணுறமோ அதை பற்றி அவ்வளோ அதை பொறுத்த தூரம் அவளை பத்தி நம்ம புரிஞ்சுக்குவோம் அந்த மாதிரி இந்த படத்தில் ஆண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யாரு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாவே ஸ்கிரிப்ட்ல வச்சிருக்கோம் இதுக்கு வந்து எந்த அளவு ஆன்சர் பண்ணியிருக்கோன்றது வந்து வியூவர் சைட்ல வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனா வச்சிருக்கோம் அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்டின் கேப்ஸ் வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதனால அது அந்த படம் பார்த்துட்டு நீங்க விஜயா நீங்க மழை பிடிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா விஜயா சார் கொஞ்சம் டைம் குடுங்க அதுல ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க ஆசைப்படுறாரு ஷார்ட் அவுட் பண்ணிட்டு நாங்க சொல்றோம் விஜய் சார் இந்த படத்துல புறமும் ஒண்ணு போட்டாங்க நடிச்ச மாதிரி அதுல ஒரு டைலாக் வருது முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே நடிக்கிறாரு உங்க நண்பரா இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க

ஊர்ல இருக்க எல்லா மடங்களும் உங்களுக்கு நடிக்க தெரியும் சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வராது நீங்க எல்லாம் சொல்லிக்கிறீங்க சார் ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வெளியே இந்த படத்துல அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்க டிசைட் பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்லுங்க அவர்தான் தான் சொன்னாரு நான் நேச்சுரலா இருக்கேன் சார் எனக்கு கோவம் தான் எப்படி இருக்கும் நான் சிரிச்சா எப்படி சிரிப்பேன் நான் காமெடி பண்ண எப்படி இருக்குன்ற மாதிரி நான் இதான் நான் தெரியலனு சொல்றேன்னா மைக்கேல் மேன ரஜின படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலா அதை பார்த்துட்டு இருக்கும்போது போது நம்ம தெரியும் சொல்றது வந்து தவறு ஆக்சுவலா அது வந்து வேற நீ இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்றேன் ராஜா சாரோட கம்போசிஷன் அவரோட ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன் இப்போ தெரிலன்னு சொல்றது ஒன்றும் தவறு இல்லை சார் தெரியலன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்னா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தண்ணி நம்மகிட்ட இருக்கும் இப்பவே தெரிஞ்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே வாழ்க்கையை தெரிச்சுன்னு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல ஒண்ணுமே இல்ல தெருன்னு போது அது என்ன இந்த இருக்க நீங்க படத்தை பாக்க வரீங்க உங்களுக்கு தெருல படம் பாக்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்க ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்க தெருன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறீங்க மாதிரி என் லைப்லயே என் கேரியர்லயும் என் நடிப்பிலயும் என் லைஃப் எல்லாத்துலயுமே வந்து தெரியல அப்படின்ற விஷயத்த பர்பஸ் ஃபுல்லா இல்லாம தாட் ஹாஸ்டர்ஸ்ல வித்தியாசமா அப்ளை பண்ணி பாக்குறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு குரோத் இருக்கு ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன் குழந்தை மாதிரி இருக்கேன் இந்த வயசுலயும் அந்த தாக்கு எனக்கு இருக்கேன்ன்றதுனால தெரியலன்றதுக்கு டேர்ம் அதான் சார் ஆக்ஷு தாட் ஹாஸ்டர்ஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க பட் உங்க சாங்ஸ் வந்து ஒரு கேட்சி பிரேஸ் ஒண்ணு நீங்களே கொண்டு வரீங்கன்னா கேட்சி பிரேஸ் பெரிய கிட்ட ஆகும் அதை அதை வச்சு தான் ஒரு கேள்வி கேட்சி பிரேசஸ் வரிகள்

ஒன்னு தாண்டி வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் தான் கடைக்கு பொறுத்த வரைக்கும் தான் வரும்போது வந்து எல்லாம் சேர்ந்ததுதான் ஏதோ சின்ன விஷயத்துல ஏதோ சொன்ன விஷயத்த பெருசா தவறுதெல்லாம் புரிந்து பறக்கப்பட்டு இருக்கு ஆனா அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரபத்து தெரியும் அவங்க தெளிவாதான் இருக்காங்க நிறைய பேர் இங்க கன்ஃபியூஸ் ஆகி அதை பத்தி வதந்திக்கல போயிட்டு இருக்காங்க நம்ம கூலா இருக்கலாம் தப்பு வணக்கமா என்ன ஒருத்தர் கேட்பார் அவர் நீங்க தானே ஆக்சுவலா நீங்க தானா அவரை காணமைனு நினைச்சிருந்தேன் நீங்க ஒருத்தர் அவர் வந்துக்காரி வரலன்னு வரல என்னதான் ஒரு காணமன்னு பார்த்துட்டு இருந்தேன் இன்னும் கேட்டீங்கன்னா ஆமாம் ம் அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்போ பிரிஞ்சிக்கறாங்க அவ்வளவுதான் மேட்டர் அவ்வளவுதான் அவங்க வந்து அன்னி இருந்து பீஸ்புல்லா இருக்காங்க செக்குங்க அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குது இந்த நாள்ல இருந்து வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கல நண்பர்களா மாறிட்டாங்க குஷம்படறதுக்கு ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டாங்க அதான் சரி ரமணா சார் எஸ் ஒரு கேள்வி இதையெல்லாம் ரத்தம்

இப்போதான் முதல் முறையாக ஒரு நிமிட நானும் படத்தில் கொஞ்சம் கடந்த ஒரு மூன்று வருடமாவே நானும் சேனலையும் கொஞ்சம் நெருங்கி நெருங்கிதான் படம் இந்த படத்தை அதில் அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது அவரோட இருக்கிறது அவரோடு பேசுறது சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் பேசுறது அப்படிங்கிற நிறைய சந்திப்பும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவா அதாவது வந்து ஒரு ஒரு ஹீரோவா ஒரு மியூசிக் டேரக்டரா ஒரு ப்ரொடியூசரா ஒரு சக மனிதனா

ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு அழகா இந்த விழாவை சிறப்பிச்சு நன்றி இது ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் விழா தான் அடுத்தடுத்து நிறைய உங்களோட கலந்துரையாள இருக்கு ட்ரெயிலர் லான்ச் இருக்கு ப்ரீலீஸ் இவெண்ட் இருக்கு இந்த நேரத்துல நான் சொல்ல மறந்தது வந்து இந்த படத்துல மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுத்த நம்முடைய சுப்ரீம் சார் சரத்குமார் சாருக்கு ஜாலி தனஞ்சியா பிரித்தி அம்பார் முரளி சர்மா சரணிய பொன்னுடலன் வறுமையா ஒரு கேரக்டர் இந்த படத்துல பண்ணிருக்காங்க இப்படி பல பேர் இணைந்து ஒரு நல்ல படைப்பை சாருக்கு நன்றி விஜயலிங் சார் கூடவே ஒரு நாள் எங்களுக்காக இந்த நடிக்கும் போது நான் ஒரே ஒரு கிளித்தான் வச்சேன் சத்தியா சார்ட்ட சார் நீங்க வந்தா எங்க விழா இன்னும் கலகலப்பாவும் பெருசாவும் வர முடியுமான்னு கேட்டேன் அவர் படம் ஃபுல்லா நடிக்கல ஆனா ஒரு நாள் நடிச்சு இந்த படத்தை இவ்வளவு பெருசா மெருகேத்தி அது மட்டும் இல்லாம நான் ப்ரமோஷன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்காங்கல அவர் தாங்க மிகப்பெரிய உதாரணம் ப்ரமோஷன் ஒரு படத்துக்கு எவ்வளவு முக்கியம் நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சத்யரா சார் வந்திருக்காருல இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் முன்னுதாரணமா இருக்கிற சத்யரா சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் சார் அந்த விஜயாலயம் சாருக்கு கண்டிப்பா எங்களோட இன்னும் நிறைய பயணங்கள் இருக்கு நன்றி விஜயாலயம் சார் உலக நண்பர்களுக்கு நன்றி ஒரு விழாவை இவ்வளவு சிறப்பித்த உங்களுக்கு எல்லாரும் நன்றி அடுத்தது கட்டம் வழிபடிக்காத மட்டும் பேசும் அண்ட் நீங்களும் இந்த படத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருங்க உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கு என்னுடைய பார்ட்னர்ஸ் கமல் போரா பிரதீப் பங்கஜ் போரா லலிதா எல்லோருமே உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் நன்றி வணக்கம் தேங்க்யூ